நம்முடைய ஆண்டவரும் நமக்கு இரட்சகருமாயிருக்கிற சர்வ வல்லமை உள்ள மகிமையின் கர்த்தராகிய அதிகாரத்துக்கு மேலானவராகிய நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிற நம்முடைய கூக்குரலை கவனிக்கிற நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற நம்மோடு கூட இசைந்து நம்மோடு கூட உலாவி நம்முடைய வேண்டுதலிலும் நம்முடைய விண்ணப்பங்களிலும் நம்முடைய ஜெபங்களிலும் நமக்கு துணையாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற விடுவிக்கிற மகிமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மாலை இரவு நேரத்தில் இந்த ஜெப ஐக்கிய கூடுகையில் இடைவிடாமல் அவரை தேடி வந்து அவர் சமூகத்திலே அமர்ந்து அவரை நோக்கி பார்க்கிற அல்லது ஜெபிக்கிற விண்ணப்பம் ஏறெடுக்கிற வேண்டுதல் செய்யக்கூடிய தேவ ஜனமாகிய கர்த்தருடைய பிள்ளையாகிய உனக்கும் எனக்கும் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் வாழ்க்கைக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் எதிர்காலத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரலோக ராஜ்யத்திலிருந்து கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் இறங்கி வரட்டும். அது சம்பூர்ணமாய் அது நிறைவாய் உன் வாழ்க்கையிலே பலத்த கிரியை செய்யும்படி, உன் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்படி, உன் வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகளை உடைக்கும்படி, உன் வாழ்க்கையிலே காணப்படுகிற சத்துருவின் போராட்டங்களை முறியடிக்கும்படி அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையிலே வந்து நிரம்பியிருக்கட்டும். அல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் அவர் என்னுடைய தேவன். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றவர் என்னுடைய தேவன் என்று? எத்தனை பேர் வாயை திறந்து சொல்ற இவர் என்னுடைய தேவன்? தேவரீர் நீர் என்னுடைய தேவன். அல்லேலூயா. நீர் எனக்கு நன்மை செய்கிற தேவன். நீர் என்னை விடுவிக்கிற தேவன். நீர் என்னை குணமாக்குகிற தேவன். நீர் எனக்கு அதிசயம் செய்கிற தேவன். நீர் என்னுடைய சிறையிருப்பை மாற்றக்கூடிய தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீர் வல்லமை உள்ளவர், நீர் அதிசயமானவர், நீர் ஆச்சரியமானவர், நீர் பயங்கரமானவர், நீர் பெரியவர், நீர் உன்னதமானவர். நீர் என்னுடைய தேவன். கையை தட்டி என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன். அல்லேலூயா. அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். சொல்லி திருப்பி சொல்ற, கையை தட்டி சொல்ற, கர்த்தாவே தேவரீர் நீர் என்னை வாலாக்காமல் என்னை தலையாக்குகிறீர், நீர் என்னை கீழாகாமல் என்னை மேலாக்குகிறீர். என் கொம்பு உயருகிறது, என் கொம்பு உயருகிறது, என் வாழ்க்கை உயருகிறது, என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகுது, என் வாழ்க்கையில் நன்மைகள் பெருகிறது. அல்லேலூயா. அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதை சுதந்தரிக்கக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய அல்லது அதை பார்க்கக்கூடிய நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். உங்களில் ஒருவன் ஞானத்திலே குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற என்னிடத்தில் தேவனிடத்தில் கேட்க கடவன். அல்லேலூயா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். எதுவுமே கேட்க போற, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? ஆமென். அல்லேலூயா. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? அவர் சொல்லுவாரு, என் சமூகத்தில் வந்துட்ட, என் பாதத்தை அமர்ந்து எனக்கு முன்னாடி முழங்கால் போட்டு உனக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் தலைமுறைக்காக கதற நீ ஆயத்தமா? கண்ணீரோடு ஜெபிக்க ஆயத்தமா? அல்லேலூயா. சிறைப்பட்டு போயிருக்கிற உன் குடும்பத்திற்காக, பிசாசு பிடியில் இருக்கிற உன் குடும்பத்திற்காக, அடிமைத்தனத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளுக்காக, கட்டப்பட்டிருக்கிற உன் குடும்பத்திற்காக, வியாதி பலவீனத்தில் இருக்கிற உன் வீட்டாருக்காக என் முகத்தை தேட, என் சமூகத்தை நோக்கி ஜெபிக்க, திறப்பில் நிற்க நீ ஆயத்தமா என்று கர்த்தர் கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை சொல்ற, ஆண்டவரே இதோ நான் ஆயத்தமா இருக்கேன். கை தட்டி ஆண்டவரே இதோ நான் ஆயத்தமா இருக்கிறேன். அல்லேலூயா. இதோ நான் ஆயத்தமா இருக்கிறேன். என் ஜெபத்தை கேட்பவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் சத்தத்தை கவனிக்கிறவரே, இதோ நீர் என்னோடு கூடவே இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறதுனால அதனோடு தொடர்ச்சியாக கூட எடுத்து நாம் வாசிப்போம். எனக்கு இந்த வார்த்தை நேற்று நாங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். நேற்று உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருந்தது எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை ஓடிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா. எப்படியும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார், எந்த நிலைமையில் இடைபடுவார். ஆமென். அவர் வார்த்தை அவ்வளவு வல்லமை உள்ளது. ஆமென், ஆமென். வேதம் சொல்லுகிறது, வேதத்தின் மேல் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இரவும் பகலும், இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து அவன் இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கையை தட்டி அல்லேலூயா. வேதத்தின் மீது, கர்த்தருடைய வார்த்தை மீது, கர்த்தர் பேசுகிற வார்த்தை மீது, கர்த்தர் உன்னோடு இடைப்படுகிற வார்த்தை மீது எப்போதும் வாஞ்சை உள்ள ஒரு ஆளாக நீ இருக்கணும், தாகம் உள்ள ஆளா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதல் நாளிலே ஞாயிற்றுக்கிழமையிலே ஆவியானவர் பேசுகிற பேசிக் கொண்டிருக்கிற உன்னோடு கூட பேசுகிற அந்த வார்த்தையை நீ தியானிக்கணும். கர்த்தர் பேசின வார்த்தையை தியானிக்கணும். இயேசு என் ஆண்டவர் இடைப்பட்ட ஆவியானவர் பேசின வார்த்தைகள் இப்படி இருக்கிறது என்று நீ அதை நாள்தோறும் தியானித்தால், அதை நீ வாசித்தால், அதை நீ உற்று கவனித்தால், அதை சிந்தித்துக் கொண்டிருந்தால் உன் வீட்டிலே உன் விஷயங்களிலே காரியங்களை கர்த்தர் உனக்கு ஜெயமாக்கி கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நாங்கள் பேசிக் கொண்டிருந்த வேளையில் தான் நேற்று தினத்திலே மாலை நேரத்தை பேசிக் கொண்டிருந்த ஒரு வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை மகா மேன்மையான வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. எடுத்து வாசி, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அடிக்கடி நம்ம பார்த்தது, இப்ப கூட பார்த்த வசனம் தான், இப்ப கூட ஆவியானவர் பேசுற வார்த்தை தான். அவர் சாதாரணமா நம்ம கிட்ட இடப்பட மாட்டாரு. ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்து வாசிங்க. நல்லா கவனி அந்த வார்த்தையை எடுத்து வாசி. ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்து நான் வாசிக்க கவனிப்போம்.
அவள் போய்
நல்ல கவனி, வார்த்தை கவனியுங்க. அவள் போய், அல்லேலூயா.
போய்
யார் போனது? யார் போனது? நல்லா கவனிக்கணும். யார் போனது? அவள் போனாள். எங்க போனா அவ? எங்க போனா? மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போனாளா? கடத்தெருவுக்கு கறி வாங்க போனாளா? எங்க போனா அவ? எங்க போனா? இல்ல சினிமா பார்க்க தியேட்டருக்கு போனாளா? நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். அல்லேலூயா. இல்ல நாலு பேர் ரோட்ல கீழே உட்காந்துக்கிறாங்க, பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துக்கிறாங்க, ஆட்டோக்குள்ள உட்காந்துக்கிறாங்க, வண்டி மேல உட்காந்துக்கிறாங்க, தெருவுல உட்காந்துக்கிறாங்க, நியாயம் பேச கதை பேச போனாளா? இல்ல. அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். நீ தன் தேவைகளுக்காக அவள் தன் வீட்டாரை கூட்டிக் கொண்டு வேற எங்க போனாளா? இல்ல. வேதம் சொல்லுகிறது, அவள் போய், அவள் போன முதல்ல அவள் போனாள்.
அவள் போய்
என்ன போனா? அவ என்ன பண்ணா?
அவள் போய்
போய். எங்க போனா? எங்க போனா? கர்த்தரை தேடி. அல்லேலூயா. எங்க போனா? கர்த்தரை தேடி. கவனிக்கணும் நீ. அவள் போய் மனம் கசந்து.
மனக்கசந்து.
இந்த வார்த்தை நீ டிஃபரெண்ட் டிஃபரெண்டா புரிஞ்சுக்கணும். அவள் முதலாவதாக ஆயத்தமாகி அவள் எழுந்து கர்த்தரை சந்திக்க போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கியம், ஞாயிற்றுக்கிழமை ஊழியக்காரன் அறிவிப்பு கொடுக்கிற சபைக்கு, கர்த்தருடைய ஜனத்துக்கு பல பேர் வரல, சில பேர் வந்திருக்கிறோம். ரெண்டு பேரை கொண்டாவிது, மூன்று பேரை கொண்டாவிது, பலத்த கிரியை செய்ய அவரே பெரியவர். அல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இன்றைக்கு வந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்க நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு கர்த்தருக்கு செவி கொடுக்க நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு தேவனுக்கு கீழ்ப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்து ஜெபிக்க வந்திருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் மறுதலித்து தேவனை விட்டு பின்வாங்கி விசுவாசத்தை விட்டு விலகி மகிமையை இழந்து நிற்கிறார்கள். அவர்களும் யார்தான்? அவர்களும் யார்தான்? அவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார் என்றால், நீ ஆயத்தமாகி வந்திருக்கிறேன்னா யார்கிட்ட வந்திருக்கிற? யாரை தேடி வந்திருக்கிற? யாரை பார்க்க போனீர்கள்? மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களையா?
அல்லது அசைந்தாடி கொண்டிருக்கிற ஞானனையா? யாரை பார்க்க போனீங்க? யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க? யாரை பார்க்க வந்திருக்கிற? என் ரட்சிப்பின் தேவனை சந்திக்க வந்திருக்கிறேன். சொல்றேன், என் ரட்சிப்பின் தேவனை சந்திக்க ஆயத்தமாகி வந்திருக்கிறேன். அல்லேலூயா. அவள் போய் அவள் ஆயத்தமாகி அவள் ரெடியாகி ஜெப நேரத்துக்கு ஆயத்தமாகி தன் தேவனை, தனக்கு அற்புதம் செய்கிறவரை, தன் நிந்தையை மாற்றக்கூடியவரை, தன் கண்ணீரை துடைக்கிறவரை, தனக்கு அற்புதம் செய்கிறவரை, அதிசயங்கள் செய்யக்கூடியவரை சந்திக்க அவள் வந்தாள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் போய் சாதாரணமா கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெப நேரத்துல உட்கார்ந்துட்டு கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்துட்டு அவ எழுந்து வரல. ஆயத்தமாயிட்டியா? உன் இருதயத்தில விண்ணப்பத்தை எழுதிட்டியா? நான் திரும்ப கேட்கிறேன், உன் இருதயத்திலே விண்ணப்பம் எழுதப்பட்டால் எழுதப்பட்ட விண்ணப்பத்தை கர்த்தர் கவனிப்பார். அல்லேலூயா. நீ எழுதி வரலாலும் பரவாயில்ல, பேப்பர்ல எழுதினாலும் பரவாயில்ல, உன் விண்ணப்பத்தை எங்க எழுது? உன் இருதயத்திலே எழுது. உன் இருதயத்தில் எழுது. இருதயத்தில் எழுதப்படுகிற ஒவ்வொரு எழுத்துக்களை கர்த்தர் கவனிப்பார். ஆமென். ஏன் ஏன் என்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் இருதயத்தையும் இருதயத்தில் உள்ள அந்தரங்கங்களையும் அவர் ஆராய்ந்து அறிகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் உன்னோடு கூட இடைபடுவார். ஆவியானவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிற வேளையிலே ஆவியானவர் உன் இருதயத்தை வந்து சந்திப்பார். என்ன எழுதுற, எந்த வார்த்தை எழுதுற, எந்த விண்ணப்பத்தை கொண்டு வந்திருக்கிற என்பதை அவர் ஆராய்ந்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. நீ ஆயத்தமாயிடு. இன்றைக்கு கேட்கப்படுகிற விண்ணப்பம், நீ செலுத்துகிற விண்ணப்பம், நீ கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கிற விண்ணப்பத்திற்கு கர்த்தர் நீ பதில் கொடுப்பார் உனக்கு. ஆமென். நம்பிக்கை இருக்குதா? விசுவாசம் இருக்குதா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நம்பினால் உன் நம்பிக்கை வீண் போகாதபடி, நீ விசுவாசித்தால் உன் விசுவாசம் வர்த்திக்கப்படும்படி நீங்க கர்த்தர் உனக்கு கிரியை செய்வார். ஆமென். அல்லேலூயா. அவள் போனா, நல்லா புரிஞ்சுக்கணும். இனிமேல் செவ்வாய்க்கிழமை ஜெப வைக்க நேரத்தை விடுவ, மறப்பையா? மறந்துடுவியா? செவ்வாய்க்கிழமைனா எங்க வந்தா? செவ்வாய்க்கிழமை காலையில வரணும் இல்ல, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல எங்க வந்தா? சபைக்கு வந்துடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். அவள் போனாள். அதுக்கு என்ன அர்த்தம்னா சொல்லு பாப்போம். அவள் போனாள் என்ன அர்த்தம்? யார் சொல்றீங்க? அவள் போனாள்னு அர்த்தம் அவள் ரெடி ஆயிட்டா. என்ன ஆயிட்டா? அவ ஆயத்தம் ஆயிட்டா. கர்த்தரை சந்திக்க, தேவனுடைய சபைக்கு போக அவ ரெடி ஆயிட்டா, ஆயத்தம் ஆயிட்டா. யாரு சொல்லி வரல அவ, யாரும் அவளை அனுப்பல, யாரும் கூப்பிடல அவளை. அவளே ஆயத்தமாயிட்டு அவள் பாரம், அவள் வேதனை, அவள் பிரச்சனை, அவள் கண்ணீர், அவள் நெருக்கம், அவளுடைய உபத்திரங்கள், அவளுடைய கஷ்டம், அவள் நிந்தை, அவள் அவமானம், அவள் பிரச்சனை, அவள் போராட்டம் எல்லாவற்றையும் சுமக்க முடியாமல், தாங்க முடியாமல் இந்த தேவனை சந்திக்க அவள் என்ன பண்ணிட்டாவ? ஆயத்தமாயிட்டா. அல்லேலூயா. ஆயத்தமாகி வந்தவள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து அமர்ந்தவள் சும்மா உட்கார்ந்து சும்மா எழுந்து போகல. என்ன செஞ்சாவ? நேரம் ஆயிடுச்சு நமக்கு. என்ன செஞ்சாவ? என்ன செஞ்சாவ? மனம் கசந்து. மனம் கசந்துன்னா என்ன அர்த்தம்?
உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. பேசுற நேரம் இது, நீ விடுதலையாகக்கூடிய நேரம் இது. இதெல்லாம் புரிஞ்சாதான் நீ விடுதலையாக முடியும். அல்லேலூயா. ஆழங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அறியாததை ஆவியானவர் வெளிப்படுத்துவார். மறைபொருளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். ரகசியங்களை உன்னோடு கூட பேசுவார். அல்லேலூயா. மனம் கசந்தது என்ன அர்த்தம்? ஆ? மனம் கசந்த என்ன அர்த்தம்? ஏய், நல்லா புரிஞ்சுக்க. இப்ப மலர் கசங்கிட்டா என்ன ஆகும்? மலர் கசங்கிட்டா அல்லது வதங்கிட்டா என்ன ஆகும்? அது அது என்ன ஆகும்?
கசக்கும் போது என்ன வரும்?
இல்ல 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 கசங்க சொல்ல. மலர் கசங்கி போனால் அல்லது காய்ந்து போனால், உலர்ந்து போனால் அது என்ன ஆகும்? ஆ? ஆ, அடுத்து என்ன ஆகும்? ஆ? சரியா சரியா சொல்லுவோம். இல்ல, மலர் நீ வச்சுக்கிற மலர்னு வச்சுக்க, நீ வைத்திருக்கிற பூ வாடி போச்சு, வதங்கி போச்சு அல்லது கசங்கி போச்சு, என்ன பண்ணுவ? ஆ? தூக்கி போடுவ.
அப்படி
உனக்கு எப்படி எப்படி கொண்டு வர வேண்டியதா இருக்குது பாரு உனக்கு வார்த்தை வர்றதுக்கு. மலர் கசங்கி போனால் என்னத்துக்கு பயன்படாத? தூக்கி எறியப்படுவாய். தூக்கி எறியப்பட்டால் அவன்.
இருதயம்.
அல்லேலூயா. தூக்கி எறியப்பட்டார், வீசப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். யார் அது? அன்னாள். மனம் கசந்துட்டார், தூக்கி வீசப்பட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. துக்கம் தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல. தூக்கி வீசப்பட்ட மலரை வேற யாராவது தொட முடியுமா? எடுக்க முடியுமா? என்ன நடக்காது? மிதிக்கப்படுவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. மிதிக்கப்பட்டாள் அவள். அநேகரால் என்ன பண்ணாவ? மிதிக்கப்பட்டாள். நல்லா நீ புரிஞ்சுக்கணும். அதனாலதான் மனம் கசந்தாள் அவள். வாழ்க்கை வாழ முடியாத சூழ்நிலை, தலை உயர்த்தப்பட முடியாத வாழ்க்கை, அநேகரை முகத்தை தூக்கி பார்க்க முடியாத ஒரு அவமானப்பட்ட வாழ்க்கை யாரை சூழ்ந்திருந்தது? அன்னாளை. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். அந்த சூழ்நிலையில் தான் அவள் ஆயத்தமாகி அவமானத்தை மாற்றக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார், நிந்தையை மாற்றக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார், கசங்கி போனதை உதிர்ந்ததை திரும்பவும் மாற்றக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவரை தேடி அவர் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
எத்தனை பேர் மனம் கசந்து போயிட்டு, எத்தனை பேர் மனம் வாடி போயிட்டு, எத்தனை பேர் தூக்கி வீசப்பட்டு, எத்தனை பேர் மிதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற, இன்னைக்கு உன்னை சந்திக்க உன் தேவன் உன் நடுவிலே அவர் வருவார். வந்து உன்னை கண்டிப்பா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனம் கசந்து கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவள் மனம் கசந்தாள். அப்படி என்ன அர்த்தம்? அந்த அந்த பூல என்ன இல்லை, இனி அந்த பூல என்ன இல்ல, இனி வாசம் இல்ல. யாரும் நேசிக்க முடியாது, யாரும் அன்பு காட்ட முடியாது, யாரும் பிரியம் செலுத்த முடியாது, யாரும் எடுத்து பயன்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளா மாறி அவள் சமூகத்துல வந்துட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. யாராலையும் முடியாது, யாராலையும் முடியாது, குணமாக்க முடியாது. நல்ல கவனிங்க வார்த்தை. நீ யாராலையும் என்ன பண்ண முடியாது, இனிமேல குணமாக்க முடியாது. யாராலையும் இனிமேலே ரட்சிப்பை தர முடியாது. இந்த வார்த்தை கவனிக்கணும். நீ ஆவியானவர் பேசுற வார்த்தை கவனிக்கணும். யாராலையும் உன் வீட்டாரை ரட்சிக்க முடியாது. எந்த மனுஷனாலையும் உன் வீட்டாரை குணமாக்க முடியாது. எந்த மனுஷனாலும் எந்த மனுஷனாலும் உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியாது. மனம் கசந்துட்டாவ, இனி வாழ்க்கை முடிஞ்சது, இனி வாழ்க்கையே கிடையாது, இனி எல்லாம் முடிஞ்சது என்ற நிலைமையிலே கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவள் மனம் கசந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை இழந்து வாழ்க்கையின் மீது, குடும்பத்தின் மீது, சுகபலத்தின் மீது, எதிர்காலத்தின் மீது, மனுஷர்கள் மீது, வீட்டார் மீது நம்பிக்கை வைத்து அதை இழந்து மனம் கசந்து போயிட்ட, இன்னைக்கு கர்த்தர் உன்னை சந்திப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மருத்துவர்களாலே குணமாக்க முடியாத வியாதியை குணமாக்கக்கூடிய மகா பெரிய மருத்துவர் நம்மோடு கூட இருக்க. கையை தட்டி மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய மகா பெரிய மருத்துவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவர்களை, விடுதலையாக்கப்படாதவர்களை, சிறைப்பட இருக்கிறவர்களை விடுவிக்கிற, ரட்சிக்கிற மகா பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்று அவரால் எல்லாம் நடக்கும். எத்தனை சொல்ற? இன்று அவரால் நடக்கும். ஆமென் சொல்லு பாப்பா. எத்தனை சொல்ற? இன்று சொல்ல, இன்று, இன்று, இன்று என் வீட்டிலே, என் வீட்டிற்கு, என் வீட்டிற்கு ரட்சிப்பு வருவதாக. கையை தட்டி இன்றைக்கு என் வீட்டுக்கு ரட்சிப்பு இறங்கி வருவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை குணமாக்குகிறவர், உனக்கு அற்புதம் செய்கிறவர், உன்னை விடுவிக்கிறவர், உன்னை ரட்சிக்கிறவர், மன மாற்றத்தை உண்டாக்குகிறவர் உன்னை சந்திக்க வருவார். ஆமென். விசுவாசத்தோடு இரு, விசுவாசத்தோடு இரு. உன் இருதயத்துக்குள்ள விண்ணப்பத்தை எழுது, அதை அவர் கவனிப்பார். ஆமென். அவள் அவள் போய் மனம் கசந்து மிகவும்
மனங்கசந்து மிகவும் அழுது அழுது
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உன் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வராத ஜெபம் இருக்குமானால் அந்த ஜெபம் கேட்கப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், எனக்காக நீங்கள் எனக்காக அழாத, எனக்காக என்ன பண்ண வேணாம், நீ அழாத. நீங்கள் யாருக்காக அழ சொன்னாரு? உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும். எத்தனை பேர் அழ போற? உன் வீட்டாருக்காக எத்தனை பேர் ஜெபத்தோடு வந்துட்டப்ப? உன் வீட்டாருடைய விடுதலைக்காக, உன் வீட்டாருடைய சுகபலத்துக்காக, வீட்டாருடைய ரட்சிப்புக்காக, உன் வீட்டின் சமாதானத்துக்காக, உன் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக எத்தனை பேர் கர்த்தரை தேடி வந்துட்ட? அவர் சொன்ன வார்த்தை நல்லா கவனி. நீ எனக்காக அழாத. நான் பாடுகள் பட வேண்டியது தேவ சித்தம், நான் காயப்பட வேண்டியது, நான் ரத்தம் சிந்தப்பட வேண்டியது, சிலுவையில் அறையப்படுவது பிதாவின் சித்தம். அதை நிறைவேற்ற நான் போறேன். இந்த கோலத்தை பார்த்து, இந்த இந்த கோலத்தை பார்த்து நீ என்ன பண்ணாத, நீ என்னை பார்த்து அழாத. நீ பட போகிற பாடுகளை குறித்து, உன் தலைமுறை, உன் பிள்ளைகள் பட போகிற பாடுகளை குறித்து அவர்களுக்காக நீ என்ன பண்ண, அழு என்று கர்த்தர் சொன்னார். எத்தனை பேர் ரெடியா இருக்கிற? ஜெபிக்கிற நேரம், ஜெப நேரத்துல கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால நின்னு ஒரு துளி கண்ணீர் உன் கண்ணிலிருந்து வருமா? எதுவுமே சொல்ற வருன்ட்டு, எதுவுமே சொல்ற வருன்ட்டு. அது வந்தாதான் அது அங்கீகரிக்கப்படும். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொன்னாரு, உன் விண்ணப்பத்தை, உன் விண்ணப்பத்தை பைபிள் வசனத்தை முடி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை வருதா? கண்ணீர் வருமா? வருமா? யாருக்காக? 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 ஆ, யாரு ரட்சிக்கப்படணும், யாரு விடுதலை ஆகணும், யாரு மனம் திரும்பணும், யாரு சுகமாகணும், யாருக்கு அற்புதம் நடக்கணும், யாரு கர்த்தரை தொடணும், அவங்கள பாரு பண்ணி அவங்க விண்ணப்பத்தை வை நீ. ஆமென், அல்லேலூயா. அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது. என்ன பண்ண அவ? என்ன பண்ண? மிகவும் அழுதாள். நான் எப்படி அழகுது, என் கண்ணுல கண்ணீர் வந்துட்டா நாலு பேர் பார்ப்பாங்களே, சீ சீ சீ, நான் அழக்கூடாது நினைக்காத. என்ன பண்ணாத, சீச்சி ஐயோ பக்கத்துல இருக்கிறவங்க பார்ப்பாங்களே அப்படி என்ன பண்ணாத. நீ கண்ணுல கண்ணி வரதுக்கு முன்னாடி தொடச்சிடாத. கண்ணிலிருந்து தண்ணீர் வரட்டும், அது வடியட்டும், அது முகத்துல வடியட்டும், அது கீழே ஊத்தட்டும், அது கீழே தான் ஊத்தும். ஆனா உன் பிதா, உன் தேவன், உன் இரட்சகர் கையில ஏந்தி அதை துருத்தில பிடிப்பாரு. அல்லேலூயா. அதை துருத்தில பிடிப்பாரு. அது கீழே விழுது நீ நினைக்கிற, கீழே விழாது, அதை அவர் தாங்குவார். அல்லேலூயா. உன் கண்ணீரை தாங்குவார், அதை கண்ணீரை ஏந்தி பிடிப்பார், கையை நீட்டி அதை தாங்குவார், அதை துருத்தில வைப்பார். ஆமென்.
அல்லேலூயா. நெடுநாள் அழுதுட்டா அவ, நெடுநாள் அழுதுட்டா. கர்த்தருடைய சமூகத்துல வந்து அன்னைக்கு முடியல, மிகவும் மனம் கசந்துட்டா. இனி பிரயோஜனம் கிடையாது, இன்னைக்கு யாருக்கும் பயன்பட மாட்டா, தூக்கி வீசப்பட்டா, இனி யாரும் தொட முடியாது, யாரும் நேசிக்கல, சொந்த புருஷனும் மறந்துட்டான், எல்லாம் மறந்துட்டான், தூஷிக்கப்பட்டா, அவமான நிந்த தாங்க முடியல. அதனால மனம் கசந்து அவள் வந்து என்ன பண்ணிட்டாவ, அதுக்கு முன்னாடி வந்து அழுதுருப்பா. ஆனா அன்னைக்கு என்ன பண்ணிட்டாவ, மிகவும் அழுதா. அல்லேலூயா. அவ அடிக்கடி தேவ சமூகத்துக்கு வருவா, அழுதுருப்பா, குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையே, எனக்கு அற்புதம் நடக்கலையே, எனக்கு ஆண்டவர் உதவி செய்ய, அழுதுருப்பா. ஆனா அன்னைக்கு அவ என்ன பண்ணிட்டாவ, மிகவும் அழுதுட்டா. நான் திரும்ப சொல்றேன், உனக்குள்ள ஒரு விசுவாசத்துல வந்துரு, உனக்குள்ள கர்த்தருடைய ஆவியில வந்துரு, நீ கர்த்தருடைய அபிஷேகத்துக்குள்ள வா. அப்பதான் ஆவியானவர் கூட பேசுவாரு. உன் இருதயத்திலிருந்து, உன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீ கர்த்தருக்காக, கர்த்தருடைய சமூகத்திலே உன் வீட்டாருக்காக யாருக்கு அற்புதம் நடக்கணுமோ, யார் நன்மையை பெறணுமோ, யார் விடுதலை ஆகணுமோ, யார் ரட்சிக்கப்படணுமோ, யார் சுகம் பெறணுமோ, யாருக்கு கர்த்தர் அற்புதம் செய்யணுமோ அவர்களை நினைத்து உன் கண்களிலிருந்து கண்ணீர் வடியுமானால், நீ மிகவும் அழுதால் கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு, எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது தெரியுமா உனக்கு? எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோ. ஆமென். என்றைக்கு நான் திரும்ப சொல்றேன், என்றைக்கு என்னால முடியல ஆண்டவரே என்று நீ நினைக்கிறியோ அப்ப கர்த்தர் தூக்கி இருப்பார். அல்லேலூயா. என்னால முடியல, போராடி போராடி பார்த்துட்டேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன், வாதாடிட்டேன், வழக்காட்டிட்டேன், போராடிட்டேன், எதிர்த்து நிறுத்திட்டேன், முடியல என்று என்னைக்கு நீ உன்னை தாழ்த்துகிறாயோ, முடியலன்னு ஆண்டவர் சொல்றியோ, அன்னைக்கு கர்த்தர் உன்னை அவர் பொறுப்பெடுத்து உன் காரியங்களை உனக்கு அவர் ஜெயமாக மாற்றிக் கொடுப்பார். அல்லேலூயா. என்றைக்கு மனுஷன் முடியலன்ட்டானோ, என்னைக்கு மனுஷனால கூடாதுன்னு சொல்லிட்டானோ, அன்னைக்கு கர்த்தர் அதை தூக்கி கையில் எடுப்பார். அல்லேலூயா. ஒரு நம்பிக்கை வருதா உனக்கு? நம்பிக்கை வருதா? விசுவாசம் பெருக்குதா? மனுஷன் முடியாதுன்ட்டானா, யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ட்டானா, யாராலையும் ரட்சிக்க முடியலன்னு சொல்லிட்டானா, அந்த விசுவாசத்தை அவன் சொன்ன வார்த்தையை கர்த்தருடைய சமூகத்துல வைத்து மனுஷன் முடியாதுன்னு சொல்லிட்டான் ஆண்டவரே, நான் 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 பல முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால முடியல, ஆனா ரட்சிப்பு முடியுது, நீர் குணமாக்குகிறவர், உம்மால் எல்லாம் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தை முடிச்சிருவோம். அவள் போய் ஒரு பாயிண்ட், அடுத்து மனம் கசந்து ரெண்டு, மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி. அல்லேலூயா. யாரை நோக்கி? யாரை நோக்கி? நீ யாரை நோக்கி பார்க்க போற இப்ப? யாரை நோக்கி பார்க்க போற? இப்ப நான் திரும்ப சொல்றேன், பக்கத்துல அவங்க இருக்கிறாங்க, பக்கத்துல இவங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் நீ பார்க்க கூடாது. யாரை நீ பார்க்கணும்? யாரை நீ பார்க்கணும்? நீ சுமந்து வந்திருக்கிற பாரம் பெரியது, நீ சுமந்து கொண்டிருக்கிற வேதனை பெருசு, நீ அனுபவிக்கிற கஷ்டம் பெருசு, உன் துக்கம் மகா கொடியது. அது யாருக்கு சொல்ல போற? யாருக்கு சொல்ல போற? உன் வாழ்க்கைய மாறணுமா? உன் வாழ்க்கை மாறணுமா? ஆசீர்வாதத்தை நீ பார்க்கணுமா? அற்புதம் நடக்கணுமா? கர்த்தர் கிரியை செய்யணுமா? விடுதலை வரணுமா? கர்த்தர் உனக்கு மேன்மையை கட்டணுமா? உன் கொம்பு உயரணுமா? யார் நோக்கி பார்க்கணும் நீங்க? யார் நோக்கி பார்க்க போற? அல்லேலூயா. ஒன்னு சொல்லு பாப்பா. அவள் போய் ஆ, மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி. அப்படியே போயில்ல, அப்படியே போயில்ல வந்த மாதிரி என்ன பண்ண அவ? விண்ணப்பம் பண்ணினாள். அல்லேலூயா. என்ன பண்ண போற நீ? யாருக்கு, யார், யாருடைய சமூகத்துல? யாரை நோக்கி பார்த்து? யாரை நோக்கி பார்த்து? உன்னை விடுவிக்கிறவரை, உனக்கு அற்புதம் செய்கிறவரை, உன்னை ரட்சித்தவரை, உன்னை மீட்டெடுத்தவரை, உன்னை அழைத்தவரை நோக்கி என்ன பண்ண போற நீ? பார்க்க போற. பார்த்து என்ன பண்ண போற? விண்ணப்பம் செய்ய போகிறாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி நீ வந்திருந்தா, இப்படி உனக்குள்ள இப்படி ஒரு ஆவி இருந்தா, இப்படி உனக்குள்ள அந்த கிருபை இருந்தா, இப்படி உனக்குள்ள அந்த விசுவாசம் இருந்தா, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உனக்கு இருந்தா, மனம் கசந்து ஒருவேளை நீ வந்திருப்பாயானால், மிகவும் அவருடைய சமூகத்தோட பாதத்தை பிடித்து அழக்கூடிய ஆளா இருந்தா, நீ விண்ணப்பம் பண்ற ஆளா இருந்தா, கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்பார். அல்லேலூயா. அதுக்கு பதில்னா நீ சொன்ன வார்த்தை தான், உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன். அல்லேலூயா. இதோ நான் உன்னை கையை தட்டி, இதோ நான் உன்னை சொல்லு, இதோ நான் உன்னை, இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார். ஆமென். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். விண்ணப்பத்தை அவர் சமூகத்திலே செலுத்த ஆயத்தமா? அவர் சமூகத்தில் முழங்கால் நிக்க, முழங்காலில் நிக்க நீ ஆயத்தமா? நீ எழுதி எடுத்துட்டு வரல, உன் இருதயத்தில் எழுதிட்டு இல்ல, அந்த விண்ணப்பத்தை அவருக்கு முன்பாக கொண்டு வா. ஆமென். அல்லேலூயா. நாம ஜெபம் பண்ற நேரத்துல அந்த ஜெபத்தை வைக்க போறோம். நமக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஜெபம் பண்ண போறோம். அப்பதான் நீ முழங்கால் நிக்க போற. அல்லேலூயா. நமக்காக ஒரு ஜெபம் பண்ண போறோம். அப்பதான் நீ முழங்கால நிக்க போற. இப்ப சில விண்ணப்பங்களுக்கு நாம என்ன பண்ண போறோம்? ஸ்தோத்திரம் பண்ண போறோம். நம்ம நான் இப்ப சில விண்ணப்பங்கள் நம்ம ஸ்தோத்திரம் பண்ண போறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு வந்திருக்கிற, கர்த்தரை தேடி வந்திருக்கிற, அவர் சமூகத்துல வந்திருக்கிற உன்னை அவர் கண்ணோக்கி பார்ப்பார். ஆமென். அல்லேலூயா. உன் விண்ணப்பத்தை கேட்பார், உன் கண்ணீரை பார்ப்பார். ஆமென். அதிசயங்களை அவர் உனக்கு செய்வார். அந்த நம்பிக்கையோடு காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி. ஆமென். அல்லேலூயா.